ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதினஞ்சாவது நாள், கார்த்திகை பதினஞ்சாவது நாள் நம்ம டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து கொழுக்கட்டைனா. கொழுக்கட்டைனா நம்ம வந்து எப்பவும் செய்ய மாதிரி இல்லை. இது வந்து ஜீரகம், நல்ல மிளகு, தேங்காய் எல்லாம் போட்டு விரவி தேங்காய் பாலை ஸ்டப் பண்ணிட்டு திரும்பி காலிஃப்ளவர் கிரேவி வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆமாம், அதுக்காக வேண்டி நான் வந்து கொழு இடியாப்ப மாவும் புட்டு மாவுமா எடுத்திருக்கேன் கொழுக்கட்டை பண்ணது.
கொழுக்கட்டை பண்ணுது.
இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம், ஏன்னா ரொம்ப வழுக்கு வழுக்குன்னு இருக்கக்கூடாது. அதுக்காக வேண்டி இடியாப்ப மாவு கொஞ்சம், புட்டு மாவு எல்லாமே ஈக்குவலாக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ஓகே, இதுக்கு கூட தேவையான அளவு உப்பு போட்டுடணும். கொஞ்சமா எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க வெந்நி ஊற்றி வரணும். இது எப்படி இருக்கட்டு, நல்லா ஆறுன பிறகு நம்ம வந்து இதில் என்னெல்லாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கிடலாம்.
ம்.
காலிஃப்ளவர் நான் வேக வச்சு வச்சிருக்கேன்.
ம்.
ஃபஸ்ட்டு இதில் நல்ல மிளகு ஜீரகம் வறுத்து எடுத்து விடுவோம்னா கொழுக்கட்டைக்கு வறுத்து பொடிச்சு போட்டால் மணமாக இருக்கும்.
எதுக்கு?
அதனால இது தேவையான அளவு நல்ல மிளகும் இதே மாதிரி ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்துருவோம்னா கருகிடக்கூடாது. அதனால நம்ம காலிஃப்ளவருக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும்.
ம்.
அதுக்காக வேண்டி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம்.
சிம்மில் வச்சுருக்கேன். ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை பட்டை மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. பெருஞ்சீரகம், ஜீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு கூட உள்ளி. இது வந்து வசக்கி நம்ம அரைக்க தான் செய்வோம். போட்டுட்டு தக்காளி வெட்டி போடணும். இதுக்கு கூட இஞ்சி பூண்டும் போடணும். நம்ம பேஸ்டா போட்டுடலாம். கொஞ்சம் வசங்கி வரும்போது இப்போ சேர்க்கலாம், இல்லைன்னா லாஸ்ட்லேயே நம்ம என்ன செய்யலாம், சேர்க்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்னஸ் வரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து லைட்டாக கேஷ்யூநட் சேர்க்கலாம். அண்டிப்பருப்பு இல்லாதனால ஒரு ஸ்பூன் போல பொரிகடலை சேர்த்துருக்கேன். இது இதில் இருக்கட்டு. நம்ம அடுத்தால என்ன செய்யணும்னா ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபுல்லாகவே இதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த காலிஃப்ளவரில் போட்டு வறுத்துடணும், வசக்கணும். எதுக்குன்னா அப்போ அதில் உள்ள நீர் சத்தெல்லாம் போயிடும். ரெண்டாவது கறி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாலாம் சீக்கிரம் அப்சர்வ் ஆயிடும். அதுக்காக வேண்டி இது வசங்கட்டு நம்ம பார்ப்போம்னா கொழுக்கட்டை மாவும் நமக்கு வந்து சூடாறிட்டு இனி எல்லாம் ஆட் பண்ணலாம்னா பொடிச்சிட்டு வந்து தான் ஆட் பண்ண போகிறேன். இதை சிம்மில் கிடக்கட்டு இந்த மாதிரி கலரில் கொஞ்சம் வரணும். ஆ தேங்காய் தேங்காய் பால் நம்ம எடுப்போம். அதனால தேங்காய் வந்து அந்த டீஸ்பூன் அளவில் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துடேனா போட்டு நம்ம குழு கொழுக்கட்டைக்கு வரவோம்ல அந்த மெத்தடே தான்.
ஆமா.
ஆனால் இதில் ஒன்று இருக்குது, கொழுக்கட்டையை போல் ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறதில்ல,
ம்.
சுட்டு எடுக்க போகிறோம்.
தோசை மாதிரியா?
தோசை மாதிரி இல்லை.
தோசை கல்ல.
எஸ், தோசைக்கல்ல நம்ம இன்னைக்கு நம்ம இறக்கி வச்சுட்டோம். தோசைக்கல் போடுவோம்னா ரெண்டு கல் போட்டால் தான் அவ்வளோத்தையும் சீக்கிரம் தட்டி எடுக்க முடியும். இப்படி எடுத்து உருட்டி வச்சுட்டு நல்லா உருட்டி வைப்போம். இப்படி வச்சு சுற்றி வேக வச்சிட வேண்டியதான். இப்படி வைக்கலாம். இல்லைன்னா இருக்கலாம், ஆனால் ஒன்று போல் இருக்கணும், அவ்வளோதான். ரெண்டு சைடுமே இப்படி மாற்றி போட்டு மாற்றி போட்டு என்ன செய்யணும், வேக வைக்கணும்.
ம்.
கொஞ்சம் மீடியத்தில் வைப்போம். நான் நான் வந்து சிம்மில் வச்சுருந்தேன், இப்போ மீடியத்தில் வைப்போம். இந்த அடுப்பில் வந்து காலிஃப்ளவர் கிரேவி ரெடி பண்ணிடுவோம். நான் இப்போ இதை அரைக்கும் போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இல்லைன்னா இதில் போடலாம். தேங்காய் எண்ணெய் வேகட்டும், இதுவும் வேகட்டும். இந்த டைமில் இதில் வந்து சின்ன உள்ளி, சி உள்ளியில் பல்லாரி ஒரு பாதி பல்லாரி போல் தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். அது வசங்கக்கூடிய நேரத்திலே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கலரில் வரணும். ப்ரௌன் கலரில் வந்துட்டுனா வெந்துட்டுன்னு அர்த்தம். சரியா? ஒரு தடவை தான் இல்லைங்க, பச்சை மிளகா போட்டுறாம இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். எடுத்துட்டு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இனி என்ன செய்யணும்னா இதையும் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இது கூட குலோப் ஜாம் சீனி பகல போட்ட மாதிரி இந்த கொழுக்கட்டை அவ்வளோ சுட்ட கொழுக்கட்டை.
நல்ல மணமாக இருக்கும். இப்படியும் போட்டு நம்ம சாப்பிடலாம். ஆனால் இதை வந்து கோரை வச்சும் எடுத்து என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஓகே, அது இருக்கட்டும். இப்படி லைட்டாக அப்படி விட்டுட்டோன்னா அவ்வளோமே என்ன செய்திடும், டிப் ஆயிரும். டிச்சு இந்த இதை மசாலா அரைக்கணும். சிம்மில் வச்சுருக்கேன். இனி மசாலா அரைச்சிருவோமா? நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதுக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி, அப்புறம் கொத்தமல்லி பொடி, மஞ்சப்பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் மசால் பொடி. வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண மசால் பொடி போடலாம், பிரியாணி மசாலா போடலாம். இது வந்து கறி மசால் பொடி. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இஞ்சி பூண்டு போடலை. லைட்டாக குழம்பு மசால் பொடி ஆட் பண்ணியேன்னா கால் ஸ்பூன் போல் போட்டுட்டு உப்பு போடணும். இனி இவ்வளோ நேரம் ஒன்றும் போடலைல. போட்டுட்டு கருவேப்பிலை, தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட என்ன செய்திடலாம், லைட்டாக வெந்நி ஆட் பண்ணுவோன்னா நமக்கு இந்த கிரேவி டைப்பில் தான் வரணும். லைட்டாக ஆட் பண்ணால் போதும். போட்டுட்டு இனி என்ன இருக்கலாம், காலிஃப்ளவர். அப்புறம் இந்த டேஸ்ட்டை கூட்டி காணிக்கிறதுக்காக வேண்டி நான் உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். போடணும். கொத்தமல்லி கீரை போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோன்னா சூப்பராக கறி ரெடி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அப்போ கறி ரெடி ஆயிடுச்சுன்னா அர்த்தம். சரியா? அந்த பிறகு பார்ப்போமா?
ஓகே.
காலிஃப்ளவர் வெந்துட்டான்னு பார்த்துக்கிடணும்னா அதை சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
கிரேவியை ரெடி பண்ண முன்னாடி காலிஃப்ளவர் வேக வைக்கணும். அப்போதான் அந்த மசாலா எல்லாமே என்ன செய்யும், அதுக்குள்ளே இறங்கும். இந்த அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு.
ம்.
ஓகே, அடிக்கடி ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கணும், பிடிச்சிட கூடாதுல. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இருக்கு. ஆஃப் பண்ணியாச்சா? இது ரெடி ஆயிட்டு இதை மாற்றிட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணணும். தேவை பிளேட்டிங் பண்ணும்போது அந்த தாளிப்பு ரெடி பண்ண வேண்டியது இருக்கு.
ம்.
அதுக்காண்டி எண்ணெய் ஊற்றுவோமா? தேங்காய் எண்ணெய் தான். பாருங்க, தேங்காய் பால் போட்டோன்னா அந்த கலரே மாறிட்டு பாருங்க.
ம்.
கட்டியாக பால் எடுக்கணும். ஓகே, இப்படியுமே எடுத்து சாப்பிடலாம்.
ம்.
ஆனால் ம் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஆஃப் பண்ணிடுறேன்.
ம்.
ஏன்னா ரொம்ப பொரியாண்டாம்,
ம்.
ஒரு ஆஃப் குக் தான் ஆகணும். அதுக்காண்டி தான் இங்கிருந்து ப்ரௌன் கலரில் மாறிட்டா.
ம்.
எண்ணெயோடையே உள்ளி இப்படி போட்டுட்டு இதுக்கப்புறம் நான் வந்து இன்னைக்கு சைடில் இப்படி வைக்கிறேன்.
ம்.
இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து இதில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படி நல்லா சூப்பராக இருக்கும். இல்லைன்னு உண்டுமான நீங்கள் வந்து மேலே காலிஃப்ளவருக்கு மேலே ஊற்றி என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஓகே, சிம்பிளானதுன்னு சொல்ல மாட்டேன், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இந்த அடை தட்டி நம்ம வந்து கொழுக்கட்டை அவிச்சு அடை தட்டி வைக்கக்கூடிய இது தேங்காய் பால் கொழுக்கட்டை வந்து அவ்வளோ டேஸ்டாக காலிஃப்ளவர் கிரேவி சைடிஷ் இல்லாமலே நம்ம சாப்பிடலாம். ஆனால் சைடிஷோடி சாப்பிட்டா இதோட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது காரியம், இது நான்வெஜ் ஐட்டங்களோடும் சாப்பிடக்கூடிய ஒரு கொழுக்கட்டை. ஓகே, நம்ம Vadamathi Samayalai பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.